ஈ ஏதாவது இருக்குதா உள்ள?
ரகுபதி இ.
எதுவும் இல்லைல்ல? ஓகே, எப்படியாவது ஒன்று உள்ள வந்துடுது. வந்துச்சா?
ஆ.
Seat belt. Hello, hi, welcome to A M driving. இன்னைக்கு எத்தனாவது class by?
Seven.
Seventh day. Okay, உங்களுக்கு சீட் கன்வெர்ட்டாக இருக்கா?
ஆ.
ஓகே, இன்னைக்கு இந்த வண்டியை நீங்கள் ரெண்டாவது நாள் ஓட்டுறீங்களா? ஓகேவா? ரைட், நீங்களே இப்போ எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுங்கள். பொறுமையாக செய்யுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. ஆரம்பிக்கலாம். இந்த சீட் பெல்ட் வார்னிங் வர்றது வந்து பின்னாடி சீட்டுக்கு தான், நமக்கு கிடையாது இப்போ வர்றது அந்த சவுண்டு. அதனால் பயப்பட வேண்டாம், நீங்கள் நிதானமாக ஓட்டுங்க. ரெண்டு மிரரும் கிளியராக தெரியுதா? ஓகே, மூவிங் பாயிண்ட் கவனித்து பொறுமையாக எடுங்க. Relax, relax, relax. அந்த கடைசியில் தான் கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்கணும். ட்ராக் சேஞ்ச், லைனை மெதுவாக மாற்றுங்க. இப்போ திருப்பினதை ஸ்டடி பண்ணிவிட்டு கிளச்சை முழுசாக எடுத்துருங்க. இப்போ அடுத்த அடுத்த வேலையை நம்ம செய்யலாம். Steady, go. Okay, steady, next. அதான் இந்த கிளச்சு வந்து வேகமாக அழுத்தணும்னு சொன்னேன். இப்போ தான் அது சொன்னேன் நான். நீங்கள் மெதுவாக அழுத்துறதுனால என்ன ப்ராப்ளம்னா பிக்கப் டவுன் ஆகிடும். பாருங்கள், பிக்கப் அப்படியே குறைய ஆரம்பிச்சிருது. மெதுவாக எடுங்க. என்ன கியர் போட்டிருக்கீங்க? செகண்ட் தானா? கிளச்சை ஸ்லோவாக எடுத்தாலே தெரிஞ்சிடும். Wrong gear. ம் ஓகே, கொஞ்சம் அங்கேருந்து இழுக்கும் போதே என்ன பண்ணுங்க, லைட்டாக அணைச்ச மாதிரி தள்ளுங்க. ஆரம்பிக்கும். இது பின்னாடி சீட்கான வார்னிங்க. அது கொஞ்ச நேரத்தில் ஆஃப் ஆகிடும். நவராமல் உட்காருங்க. ஓகே, இன்னும் கொஞ்சம் ஸ்பீட்.
நெக்ஸ்ட். கிளச்சு தான் நீங்கள் ஸ்லோவாக அழுத்துறீங்க, அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அழுத்துங்க, உங்களுக்கு பிக்கப் வந்து நிற்கும். ஏன் அது பூ மாதிரி அழுத்துறீங்க? கிளச்சு வேகமாக அழுத்தணும், எடுக்கும்போது தான் ஸ்லோவாக எடுக்கணும். போகலாம். Speed, go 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 go, speed. Next. உங்களுக்கு ஒரு வண்டிக்கும் இன்னொரு வண்டிக்கும் சேஞ்ச் ஏதாவது தெரியுதா உங்களுக்கு?
ஆ.
அதாவது அந்த சின்ன வண்டி ஓட்டிட்டு இருந்தீங்க, இப்போ திடீர்னு இந்த மாதிரி பெரிய வண்டி ஓட்டுறதுனால உங்களுக்கு ஏதாவது சேஞ்ச் எந்த மாதிரி தெரியுது?
ஆமாம்.
அதாவது பயமா இருக்கா, இல்லை அதை விட எனக்கு இது ஈஸியாக தெரியுதா?
ஆ. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு எல்லாமே.
டிஃப்ரெண்ட்னா எப்படி புரியுது? கொஞ்சம் ஸ்லோ. அதாவது நான் கேட்கறது என்னன்னா, சின்ன வண்டி ஓட்டினோம் ஓகே, திடீர்னு இப்போ பெரிய வண்டிக்கு மாத்துறோம் அப்படின்னா அந்த ஒரு பெரிய வண்டின்ற ஒரு ஹைப்பு பயம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு கேட்குறேன்.
ஆ. ஆ, ஒரு ஹைப் இருக்கு.
ஹைப் இருக்கு.
ஆ, ஹைப் இருக்கு.
ஆ, எந்த மாதிரி பயமாவா?
ஆ.
புரியல நான் சொல்ற கேள்வி உங்களுக்கு.
புரியுது. ஹைப் இருக்கு. பயம் இருக்கான்னு கே- பெரிய வண்டி மேலே.
அதாவது அதுக்கும் இதுக்கும் கஷ்டம் தெரியுதா உங்களுக்கு?
ஆ, இது வந்து கொஞ்ச- இது இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கு.
ஆ ம் அதாவது சாஃப்டா இருக்கு.
சாஃப்டாக இருக்கு. ஆ, இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கு.
சரி, கிளச்சை அழுத்தி கியரை தேர்டுக்கு குறைச்சு கிளச்சை மெதுவாக எடுங்க. இப்போ ஸ்பீட் கொடுங்க. லாங் டிஸ்டன்ஸ், ரெண்டு லைனுக்கும் நடுவில். ஓகே, நெக்ஸ்ட். லெஃப்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இழுக்கும். அந்த ரோடோட பேலன்ஸ் மட்டும் நல்லா பாருங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம ஓட்டின வண்டிக்கும் இந்த வண்டிக்கும் ஸ்டேரிங்கில் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் டைட்டாக இருக்கும் உங்களுக்கு. அடிக்கடி கத்துதுன்னு தெரியலையே. கிளச்சை மறுபடியும் அழுத்துங்க. பின்னாடி சீட் பெல்ட் போட முடியுதா பாருங்க, போட்டுருங்க. இல்லைன்னா பிரேக்.
பிரேக் ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே கிளச்சு பிரேக் இந்த அப்ளை பண்ணி முடிச்சுட்டு பிரேக்கை விட்டுருங்க. இப்போ கியரை குறைங்க. எப்போவுமே வந்து முன்னாடியே கியரை தொட்டுறக்கூடாது. மெதுவாக கிளச்சை மட்டும் எடுங்க, மெதுவாக, அவ்வளோதான். இப்போ நமக்கு ஸ்பீடு வேண்டாம், டைரக்ஷன் மட்டும் நல்லா பாருங்க. கார் பிச்சிருங்க, பிச்சு விடுங்க, கேப் இருக்குமே. ம் போடு. மறுபடியும் கிளச்சை மட்டும் அழுத்துங்க, கொஞ்சம் லாங்காக பாருங்க. லெஃப்ட் கொஞ்சம் இழுக்குதுன்னு நினைக்கிறேன். கிளச்சை மறுபடியும் எடுங்க, ஸ்லோவாக எடுங்க. நான் ஆஃப் ஆகலையே, அந்த பக்கம் இருக்கு பாருங்க, இது கிடையாது, அது பேபி சீட்ல. Okay, ready, slow clutch, third clutch எடுங்க, ஸ்பீடை கொடுங்க. உங்கள் உங்கள் வண்டி வந்து லெஃப்ட் இழுக்குது பாருங்க, கவனமாக இருங்க. இப்போ என்ன பண்ணலாம், வண்டியை அங்கே ஸ்டாப் பண்ண போகிறோம். ஸ்பீட்லேருந்து கால் எடுங்க, கிளச்சை அழுத்துங்க. பின்னாடி யாராவது வராங்களா, ரெண்டு மிரரையும் பார்த்துட்டு லெஃப்ட் இண்டிகேட்டர் லெஃப்ட் ஆ போட்டுட்டு பிரேக்கை மெதுவாக அப்படியே அப்படியே ஓரம் வாங்க.
இல்லை இல்லை இல்லை.
ஓரம் வந்து ஃபேஸ் நேராகணும். இப்போ பிரேக் ஸ்மூத்தாக நியூட்ரல் பண்ணுங்க. மறுபடியும் ஃபஸ்ட் கியர் போடுங்க. ஓகே, நம்ம இங்கே உள்ளே நுழைஞ்சி அந்த ரோடை கிராஸ் பண்ணி ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்கலாம். ஸ்லோவாக போங்க. கிளச் மட்டும் எடுங்க, அது இண்டிகேட்டர் அப்படியே இருக்கட்டும், ஏன்னா லெஃப்ட்டு தான் போக போகிறோம் நம்ம.
ஆ ஆமாம்
ஸ்லோவாக எடுங்க. ஓகே, லெஃப்ட் ஆன், கொஞ்சம் சுறுசுறுப்பாக. ம் டர்ன். கை மாற்றணும். அதாவது இந்த மாதிரி பின்னக்கூடாது, கை எப்போவுமே அப்படி எடுத்து அப்படி வச்சு அப்படி மாற்றணும். நீங்கள் கையை ஒரே இடம் வச்சு பின்னிக்கிறீங்க, பின்னவே கூடாது. புல் அண்ட் புஷ் முறையில் வண்டியை எப்போவுமே வளைக்கணும். புல் அண்ட் புஷ் முறைன்னா என்ன தெரியுமா? இங்கே பாருங்க, இப்படி பிடிக்கிறோமா, இந்த கை கொடுக்கணும், இந்த கை வாங்கணும்.
ஆ
இப்போ வளைங்க, ரைட் பின்னாடி பார்த்துட்டு இப்போ ரைட் இண்டிகேட்டர் போடுங்க. பதட்டமாக இருங்கல்ல, என் வார்த்தையில வர ஸ்பீடு உங்க செயல்ல இருக்கணும். இந்த பக்கம் யாராவது வராங்களா?
ஆமாம்.
ம் டர்ன், புல் அண்ட் புஷ் முறையில். மறுபடியும் பின்னுது கை, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இந்த கையை வந்து கொடுக்கணும், அந்த கை வாங்கணும். இந்த பாதிக்கு மேலே அது போகக்கூடாது. இப்போ மறுபடியும் ஸ்டடி, அந்த கை அப்படி டக்கு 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 டக்குன்னு மாற்றணும்.
ஓகே, இப்போ நம்ம எக்ஸலேட்டரை கொடுக்க ஆரம்பிக்கலாம். கோ. இந்த மாதிரி ஜர்க் வரக்கூடாது. கிளச் எடுத்து ஓரம் வச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டாவது உடனே பண்ணணும். அதனால கால் கிட்ட வைங்க கிளச், அப்போ தான் உங்களுக்கு வேகம் வரும். கிளச் எடுங்க. இப்போ ஸ்பீட். பின்னாடி வண்டி வருது. அவர் போன பிறகு நம்ம ரைட் லைனே எடுத்துக்கலாம். இண்டிகேட்டர் போட்டுட்டு போங்க. ஓகே, சேஞ்ச். ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே ஸ்டடி. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிட்டு இந்த ட்ராக்ல நீங்கள் நேராக போங்க. ஓகே, நெக்ஸ்ட். போதும், மாற்றி போதும். நெக்ஸ்ட்டு. சண்டை போடுற மாதிரியே இருக்குது கீர் கிட்ட. ஷேப் பெண்டு, ஃபோக்கஸ் தரையில் இருக்கட்டும். நிறைய பேர் பண்ணுற அந்த கன்ஃபியூஷனே இந்த ஸ்டேரிங்கில் தான். ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. இங்கே வேகம் ஏற்றக்கூடாது, மெயின்டைன் பண்ணணும். நீங்கள் அந்த சவுண்டில் அந்த அடையாளம் வைங்க. இன்ஜின்லேருந்து வர சவுண்டு வருது இல்லையா, அதை நீங்கள் நிலையாக போகிறதுக்கான ஸ்பீடை கவனிங்க. ஸ்பீட் மேக்சிமம் அந்த ஒரு நிலையான வந்துச்சுனாக்கா ஸ்டேரிங் கண்ட்ரோல் உங்களுக்கு ஈஸியாகவே வந்துடும். ஸ்பீடு நிலைத்தன்மை இல்லைனா தான் உங்களுக்கு அந்த ஸ்டேரிங் கண்ட்ரோல் கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா எந்த வேகத்தில் எப்படி வளைக்கணுன்றது புரியாமல் போயிடும். ஓகே, அந்த சென்டரை மெயின்டைன் பண்ணோம். இன்னும் கூட வேகம் ஏறுற மாதிரி தெரியுது பாருங்க. லைட்டாக கொஞ்சம் குறையும் குறையும். ஓகே, கொஞ்சம் ரைட், ரைட்லேயே மெயின்டைன் பண்ணும். ஸ்டடி. Okay, ready. Left கண்டிப்பாக இழுக்கும், கவனமாக இருங்க. ஸ்லோ கிளச். அந்த டைம் ஸ்டேரிங் கொஞ்சம் ஹார்டாகுது, ரிலாக்ஸ் அப்படிங்க போகலாம். கோ. கொஞ்சம் கண்ட்ரோல் கண்ட்ரோல் கண்ட்ரோல். பார்வை பாருங்க செதறுது, பார்வையை செதற விடாதீங்க. Control control. Mirror பார்க்குற வரைக்குமே அப்படி போயிடுதா? அவ்வளோ நேரமா மிரர் பார்க்குறீங்க? ஒரு செகண்ட் தாங்க, சும்மா பார்வை போனோம் வந்துடணும் மறுபடியும். ஒரே ஒரு செகண்ட் தான். மிரரை ரொம்ப நேரம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. யார் வராங்க, நமக்கு இடைஞ்சலா இருக்கா இல்லையா, அவ்வளோதான் பார்க்கணுமே தவிர லைனை சேஞ்ச் பண்ணும்போது பார்க்கலாம், வளைக்கும் போது பார்க்கலாம், மற்றபடி தேவையே இல்லை. உங்கள் ஃபோக்கஸ் அதிகமாக ஃப்ரண்ட்ல அதிகமாக கொடுங்க. ம் இப்போ இந்த பெண்டு இந்த ஸ்பீட்லேயே இருந்தால் தான் பெண்டு கரெக்டாக வரும். ஸ்பீடு மாறக்கூடாது. இங்கேருந்து ஆரம்பிங்க, லாங்காக பாருங்க. லைன் சேஞ்ச் பண்ணாமல் வளையணும். ரொம்ப வேணாம், கொஞ்சம். ஏன்னா உங்களுக்கு பாதி வளைவு உங்களுக்கு ரோடே சாட்சி விடும். மீதி கொஞ்சம் தான் நம்ம வளையணும். சரியா இருக்கு, சரியா இருக்கு, போகலாம்.
ஒயிட் லைன் எப்பவுமே வந்து கண்டினியூவாக இருக்கிற லைனை மட்டும் கிராஸ் பண்ணவே வேண்டாம். அந்த இருக்கிற ட்ராக்ல நீங்கள் அப்படியே அந்த இடத்த ஃபுல்லாக கடந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒயிட் லைன் கண்டினியூவாக வருது, இங்கே கட் ஆகுது பாருங்க. இந்த இடம் கட் ஆன பிறகு நீங்கள் ட்ராக்கை சேஞ்ச் பண்ணலாம். அதாவது சைடு வாங்குறதோ இல்லை நீங்கள் லைனை மாற்றுறதோ இது எது வேணாலும் பண்ணிக்கலாம். இதில் வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை.
இப்போது நீங்கள் உங்ககிட்ட ஒரு கார் சாவி கொடுத்து வண்டி எடுத்துட்டு நேராக போலூருக்கு வாங்க அப்படின்னா எடுக்க முடியுமா?
ஆ.
ஓட்டுவீங்களா? அந்த கான்ஃபிடென்ட் இருக்கா?
ஆ. ஆ, இருக்கு.
ரைட், ஹார்ன் அடி. ஓகே, இப்போ நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ண போகிறோம். கம்ப்ளீட்டாக ஸ்லோ கிளச். இந்த கிளச் எதுக்கு அப்படின்னா முன்னாடியே நம்ம ஆல்ரெடி ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்கோம். சரி, டைரக்டாக பிரேக் அடித்தா என்ன ஆகும் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம ஸ்லோவாக இருக்கிற ஸ்பீடில் நம்ம பிரேக் அடிக்கும்போது வண்டி வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம ஹையஸ்ட்டாக போகிறதே நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சுக்குள்ளே தான். அப்படியே லெஃப்ட்லேயே இருக்கட்டும். இப்போ பிரேக்கில் காலை வைங்க. இப்போ ஸ்மூத்தாக பிரேக்கை யூஸ் பண்ணுங்க. இந்த இடம் சாஃப்ட், அப்படியே நிற்கட்டும். நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல்,
நியூ.
அதுக்கப்புறம் கிளச் எடுங்க, ஃபைனலாக பிரேக் எடுங்க. சூப்பர், நல்லா இருந்தது. நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குற கேள்வி என்னன்னா, முதல்ல கிளச் அழுத்தணுமா பிரேக் அழுத்தணுமா? நீங்கள் அதை போகிற வேகத்தை பொறுத்து இருக்கு. எல்லா இடத்துலையுமே முதல்ல பிரேக் தான் தேவைப்படுமானா கண்டிப்பாக தேவைப்படாது. நீங்கள் டிராஃபிக்கில் ஓட்டும் போது முதல்ல பிரேக் அடிப்பீங்க, முதல்ல கிளச்சை பிடிப்பீங்க, அதுக்கப்புறம் தான் பிரேக் அடிப்பீங்க.
டீச்சர்.
என்ன காரணம்? ஏன்னா நீங்கள் டிராஃபிக்கில் வேகம் ஓட்ட முடியாது. சரி, அப்போ டைரக்டாக பிரேக் அடிக்கணும், அது எப்போ அப்படின்னா நீங்கள் வேகமாக அதிகமாக போறீங்கன்னா அப்போ டைரக்டாக பிரேக் அப்ளை பண்ணலாம். ஏன்னா நீங்கள் அதிகமான வேகம் இருக்கிறதுனால முதல்ல வேகத்தை தான் கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கப்புறம் வண்டி ஆஃப் ஆகாம பார்க்கறதுக்கு கிளச்சை யூஸ் பண்ணணும்.
ஆ. இல்லை.
சேம் நம்ம டூ வீலர்ல யூஸ் பண்ற மாதிரி தான். நீங்க ஸ்லோ ஓட்டும் போது டைரக்டா நான் பிரேக் அடிக்கணும் பிரேக் அடிக்கணும்னு நிறைய பேர் வந்து டிரைவருங்களே கேட்குறீங்க. நாம இப்போ நம்ம வந்து வண்டி ஓட்டலை, என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
கற்று கற்றுட்டு
கத்துக்கிட்டு இருக்கோம். கத்துக்கும் போது நம்ம ஸ்லோவாக தானே கத்துக்க முடியும், வேகமா கத்துக்க முடியாது. நிறைய பேர் அந்த மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. அதை கொஞ்சம் கவனமா பாருங்க. இது என்ன கிளாஸ், இது என்ன என்ன வீடியோன்றதை நீங்க பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, வீடியோ கண்டினியூ பார்த்துட்டு வாங்க. இதுக்கப்புறம் இந்த வண்டிலையும் கிளாஸ் வரும். அதாவது இது மஹேந்திரா bolero neo, இந்த வண்டிலையும் கிளாஸ் கண்டினியூ ஆகும். உங்களுக்கு அந்த வண்டிலையும் கிளாஸ் கண்டினியூ ஆகும். இதில் ரெண்டுத்துலேயுமே என்ன டிஃப்ரெண்ட்டுன்றது அவங்களுக்கு நம்ம புரிய வைக்கலாம். அதாவது டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி ரெண்டுமே நம்ம கிளாஸ் கண்டினியூ பண்ணலாம். இதுக்கப்புறம் கண்டினியூவாக வீடியோ பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வீடியோ இந்த மாதிரி driving சம்மந்தப்பட்ட வீடியோ யாராவது பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணி விடலாம். ஏன்னா நீங்கள் இதை பார்க்கறதுனால உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு நீங்கள் மூவ் ஆகுறது உங்களால் கண்பட பார்க்க முடியும். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.
இது போன்ற கார் driving தெளிவான முறையில் புரிந்து கொள்ள இந்த சேனல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.